Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 73 AD 8231 Mahindra Yuva 575 வண்டி வந்து 2020 மாடல், 21 ரிஜிஸ்ட்ரு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி டபுள் கிளச் வண்டி, பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால வண்டியில் டயர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள், எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். இதில் பாருங்கள், ஒரு முக்கா கண்டிஷன் அப்படியே இருக்குது. டிஸ்கெல்லாம் கூட பாருங்கள். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். வண்டி பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு, 44 HP அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். வண்டி வந்து நல்ல மைலேஜ் கொடுக்கும். நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, எல்லாமே ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நீங்கள் வண்டி வந்து இருக்கிற கண்டிஷனுக்கு தான் நம்ம கொடுக்குறாங்க. வண்டியில் பம்பர் இருக்குது, டாப் இல்லை, ஊக்கும் இல்லை பாருங்கள். மற்றபடி வண்டியை நீங்கள் நேரில் வந்து எந்த வண்டி எடுத்தாலும் நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுங்க. வீடியோவில் இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடாது. செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வண்டி எடுக்கணும். வண்டி இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட் வந்து 4,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு, ஃபிக்ஸட் ரேட்டு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்ததுனால இந்த வண்டிக்கு CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட்டு கட்டினா அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். வண்டியில் பேட்டரியெல்லாம் கழட்டி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் வரும்போது ஓட்டி பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். வண்டி மேனியெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக பக்கா தரவமாக இருக்குது. ஃபினிஷிங்காக நைஸாக இருக்குது. எந்த ஒரு பெயிண்ட்டும் ஷேட் ஆகலை, ரீபெயிண்ட் கிடையாது. வண்டியை நேரில் வந்து பார்க்கலாம். வண்டி வந்து 2020 model, 21 register, Mahindra Yuva 575 DI, power steering, oil brake, dual clutch, double clutch வண்டி. இப்போ பில்லு சுருட்டுறது அந்த மாதிரிக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி பேலார் சுற்றுறது இந்த மாதிரிக்கெல்லாம் இந்த வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டபுள் கிளச்சு வண்டி அப்படிங்கிறதுனால சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டியோட ரேட்டு 4,75,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card நல்லா கிளியராக இருந்தால் பண்ணி கொடுக்குறாங்க. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டி நல்லா தரமாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டபுள் கிளச் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் நீங்கள் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.